ஒரு சமூக நோக்கி வெட்டியா பருத்தி பண்ணிடுச்சு அவன் கட்டிப்பட்டு சின்னதா செல்வ

அம்மா, நீக்கு சிக்கூலக்கு டைம் ஆர்து. அப்பா, நான் போயிட்டு வரேன். பாத்து பொடிமா, சரிமா. இந்த, கையை அல்ம்பிக்கும். பாத்து, மேலை கரித்துவிடுப் போகிறேன்.

கோயிலுக்கு அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்னேன் அதான் சொன்னேனே கோயிலுக்கு போயிருக்காங்க வருவா ஏழு மணிக்குள்ள வரதா சொல்லிட்டு போனாங்க இங்க பாயே பரங்கல இருக்கிற சக்கர டப்பா கொஞ்சம் எட்டு தெரியா குக்கியை கொஞ்சம் மாட்டி விடுறியா

பாட்டு இருக்க மாட்டேங்க ஆப்பாரிய அடிக்காதீங்க எனக்கு எதுவுமே தெரியாது நீங்க நீ வாجيங்க உங்களுக்கு புரிய வைக்கணுமே

இங்கேயே இருந்து வேலை வெட்டி செஞ்சுட்டு சாப்பிட்டு போட்டுமே ஏங்க டூர் போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கள எனக்கு என்ன வேலை இருக்காங்க பிசினஸ் முடிஞ்சது நாலு நாள்ல திரும்பி வந்துறேன் டேய் ஆ வேலைக்கு சாப்பிடுணும் ஓகே மறந்தல்ல பாக்ஸ்ல இருக்கு உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும் அடடா சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம் உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் ஞாபகம் இருக்க மாட்டேங்குதே நான் என்ன பண்ணட்டும் எனக்கு அதே ஹேபிட் போச்சு டேய் முத்து என்னங்கய்யா அம்மாவும் உன்ன மாதிரி சின்ன குழந்தை தான் தனியா இருக்கணும்னா ரொம்ப பயப்படுவா வெளிய எங்கயும் சுத்தாம வீட்டோட இருந்து பத்திரமா பாத்துக்க பட்டுமா சரிங்கய்யா ஐயா டே முத்து வீட்டை பாத்துக்கடா ஐயா கூட ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு இருந்த பாக்ஸ் குடு பரவாயில்லங்கம்மா குடுடா சும்மா குடுறா மாங்க டைம் ஆச்சு ஓகே அம்மா சடாம் அம்மா என்ன சொன்னே என்ன பார்த்தா அம்மா மாதிரியே தெரியுது அக்கான்னு சொல்ல கரெக்ட் Mày xin phép, come, let's go, come on. <laughs> okay, dale. Dale. <laughs> <laughs> <laughs>

வெளிய பெட்டிருக்கிறது பாடியல நடா சத்தம் அம்மா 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 ரொம்ப மோசங்க என்ன சொல்ற அம்மா யாரோ ஒருத்தர் கூட மாடி இல்ல மை சன் பிள்ளை இல்லாத எனக்கு பிள்ளை மாதிரி வந்திருக்குடா உன்னை நான் எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேன் நான் உன்னை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேடா பிள்ளை இல்லாத நேரத்துல பிள்ளையா வந்திருக்கு உன்னை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்குறேன்